ஏய் கிரு கண்டாளி மலை அங்கே போற நம்ம பாத்திரம் வளர்க்குறோம் போல மாதிரி இங்கே நெல்லு. கபஜலியா தங்க புள்ள தங்க புள்ள நம்ம சட்டி நானே போய் வருவோம் தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
பாயாசோ
பாயாசம் ஏலே எந்த ஊர்ல நோத்தா மையனே இப்படி பாயாசம் வைத்தேன்? எவன்டா அப்படி பாயாசம் வைப்பேன்?
போடா. ஏய், வியாபாரத்தை கெடுக்காத. ஐயோ, ஏய் ஏய் பிகர் சூப்பர் பிகரா இருக்கடா.
பிகர் சூப்பர் பிகரா இன்னைக்கு தாண்டா உனக்கு ஏழரை ஷார்ட் ஆகுது வாடா.
ஐயோ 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 ஐயோ. ஏ ராதா, ஏ இன்னைக்கு தானே பழைய கிணறு நாங்க தவி தவி குளிக்கலாம்.
ஏய் மூதவி, கிணத்துக்குள்ள விழுந்துராத, எந்திரிக்க முடியாதா பாதாவி கண்ண.
இன்னைக்கு எந்திரிக்கலைன்னாலும் ஐயோ ஐயோ.
என்ன என்ன சிப்பு சிப்புன்னு தெரிக்குதா?
ஆ ஆ தெரியுங்க, உடையுது.
ஆ புழு கொடையுதா? என்ன நாசம்.
சோடி பொறுத்தான் கிழட்டு முண்டை
ஏய் ராதா இன்னைக்கு கிட்டத்துல வராத, இத்தனை நாள் இந்த வாடா தங்க வா. ஐயோ ஐயோ, ஏண்டா ஏன்டா இன்னைக்கு ஏன்டா விட மாட்டேன்? இந்த கிணத்துல எல்லாம் குளிக்கணும்னு நான் தவமா. ஐயோ
விதி நான் ஆம்பளை வயிறு மையனை என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க தவளை நீ வா தவளை.
நேத்து ராத்திரியும்
அம்மா தூக்கம் போச்சுடி.
இந்த தண்டி பணம் கொந்தே உருட்டிட்டானே.
ஐயோ எத்தண்டி
ஐயோ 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 புடியா?
ஏன்?
ஏய் ரைடு வர்றாரா
ஐயோ மனுஷன் வரதா?
ரைடுடா அப்புறம் வாங்குறான். இந்த அச்சான் வந்துட்டாரு. வாகுடி தங்கராசா, வாகுடி நவநீத கிருஷ்ணன், கொம்புக்கரந்தல் சந்தோஷ்குமார் சார்பாக mkr அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி இரநூறு இன்னும் முந்நூறு அங்க மச்சான். சைடு போர்டு போட்டீங்களா? வாய் ப்ரோ சாப்பிடு.
ஐயோ சாப்பிடு நீ.
எங்க நீங்க ஏந்தி ஏந்தி கொடுங்க, உங்களுக்கு ஆயிரம் ஐநூறு தரேன். அவனை லேசா வெதற மட்டும் அப்படியே.
அந்த ஆளுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ஏய் நான் சுடு சுடுதண்ணியை கொதிக்க வச்சு தான் இருக்கேன், அலசிடுறேன்.
அலசிடுறியலா?
நான் முதல்ல சொல்லாம விட்டேடா. ஆ
நில காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சு பாயுது.
அங்கேதான் நக்கிட்டு அப்புறம் என்ன இங்கே வந்துடும். ஐயோ இங்கே பார்த்தா அவன் ஏன் ஓத்தா உன் வயசுக்கு ஓத்தா ஓ ஏன் இருத்தா இருத்தா இரு, அப்படி செய்யக்கூடாது. ஏய் கண்டாளி மனே,
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயில்.
அதுக்கு எங்க உன் ஆமைய பார்க்கறது?
ஐயா ஆமே
என்னடா வெளியே இருந்துட்டு காலு கழுவுற மாதிரி.
ஒன்னே பட கலட்டுன ஒன்னே நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமனிடும் பாம்
ஏய் மானாமதுரை சீனியா பாட்டை போய் ரூம் போடுங்க போங்க. ரெண்டு பேரும் போட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு குட்டி விடுங்க, ஆண் குட்டி விடுங்க, வேட்டையாடணும் மொய வேட்டை. ஓமுண்டை
தண்ணீர் கேட்கும் தேவை.
ஓடி தண்ணியை கக்குறோம் ஒத்தா. போமா அவன் ஆம்பளை பையில ஊரா வெறும் கொடுத்து பொம்பளை கிடைக்காம திருந்தேன் கண்டி குஞ்சுதா முண்டை. கிறுக்கழுதில ஓரின சேர்க்கையில ஈடுபடாத.
ஏய் மண்டே பொழந்து வருவே ஐயா,
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க, சின்ன வயசு தாங்க.
ரொம்ப குளுக்காத, ரொம்ப குளுக்காத.
என்ன என்னங்க பண்ணும்?
ஏலே
இளநீ இளநீ டப்பு டப்புன்னு மரத்துல இருந்து விழுந்துரும். அப்புறம் அவன் எடுத்து குடிச்சிட்டு போயிருவான்.
ஐயோ
குளுக்காத குளுக்காத. ஐயா தினமும் உன் மகளை பார்த்ததுல இன்னைக்கு ஒண்ணு.
சின்ன சின்ன இந்த புள்ள சிங்கார தங்க புள்ள கோமிய வாடா வருதுங்க.
ஐயா
மண்டையை போய் எதுக்குள்ள விடுற?
நீ ஒரே சும்பா சும்பிற போக முண்டை
போடா ஏழை போல.
போன முண்டை
அது மண்டை வர்ற இடமா? மண்டை வர்ற
டீச்சரா
காசை கொடுத்தா சரி, இத்தண்டி பேப்பரை யார் கொடுத்த? வா உனக்கு இரநூறுவா தரேன், வாட்சி விடு. கொஞ்சம் ஊம்பர் ஏத்துப்பா.
ஊப்பர்ரா.
ஏய் விளைக்கடா, நான் படிச்சுக்கிற மாட்டேன். ஐநூறுரூவா எடுத்துருக்காங்க. கிங் ஆஃப் டாப்பா கானா ரிங் ரோடு
கிங்காப்பு தாப்பா காணா, ரிங் ரோட்டை காணாமா? அது இல்லடா,
இங்ஸ்தாபா இங்ஸ்தாபா.
கிங்ஸ்தாபா.
ஏ போடா போடா
அட இங்ஸ்தாபா இல்லடா, கிங்ஸ்தாபா.
போயா மண்டி மண்டி. ஏதா ஏ தாயே சாமி வா தாயே, நீ போயிடாத. இன்னைக்கு ஓட்ட சீன்பால் குடிக்காம நீ. இங்சாபா ஆப் ரிங் ரோடு மதுரை உரிமையாளர் கொந்தகை அபிமன்யு திலக் அவர்கள் சார்பாக ராஜகம்பீரம் ஜெயபாண்டி வடக்குமடை ஜெயக்குமார் பாசறை ஐநூற்றி ஒன்று எனக்காக வழங்கியிருக்கிறார்கள்.
ஐநூத்தி ஒன்று கொடுத்து அன்பு அண்ணன் வேண்டுகோள், இந்த பாட்டை பாடுவேன்.
என்ன பாட்டு? பாட்டு நம்மளுக்கு எதுவும் தெரியாதப்பா. ஆமா, நம்மளுக்கு கப்ளிங்கில் போய் உரசத்தான் தெரியும், மற்ற எந்த தொழிலும் தெரியாது. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. ஆ பாடுத
அதுல போய் மோதினா செத்து போயிடுறாடா லூசு முண்டை.
செத்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பனே சொல்லிட்டு இருக்கு சொல்லியிருக்காரு.
அங்கே
ஒண்ணு என்னை வளர்த்ததை சொல்லி கொடுத்து வளர்த்ததே அது.
என்ன சொல்லி கொடுத்து வளர்த்தாரு?
ஏய் ஒண்ணு சண்டையில தான்.
இல்லாட்டினா ஆடியா மோசமான ஆளா இருக்க, அந்த ஆள் நம்ம சேர விட மாட்டேங்கிறாரு.
ஏதாவது சொல்ல விடு, ஏதாவது சொல்ல விடு.
உன்னைய முக்கிய மனுஷன்.
நீங்க சேர்னாலும் புழு புழுன்னு இருக்கும்.
ஆமா போயா, ஓமா மாட்டேன் போயா.
ஓடி ஆம மாட்டேன்.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமா நீ போட்ட புள்ள
எச்சுக்கரா எச்சுக்கிறோம், கீச்சுக்கரா பாச்சுக்கரா.
நீ பொத்திக்கடா பொத்திக்க.
லைட்டா கீழே கொஞ்சம் இறக்கி.
இறக்கிச்சா? நல்ல வேலை.
பொம்பளைன்னு வாக்க மாட்டேன். ஒரு எத்து மட்டும் வந்து மயிர்மலை.
ஏய் ஏடா, ஏய் உனக்கு ஏடா போறான் போறது?
என்ன பண்ணுவேன்? யார பார்த்து அப்படி இப்படி கேக்குறீ?
ஆ
அவன் போறான் போடுவான் சாமி, அவன் போ
இங்க வாரு. ஆனா சரியான ஜோடிடா, கலை அருமையான ஜோடி. கச்ச கருவாட்டுக்கு ஆமை ஜோடி.
அவன் போறான் போடுவான், அவன் போறான் போடுவான், அடிப்பியா உன்னையும் அடிப்பேன், என்ன அடிப்பேன்.
நான் போறான் போட்டு தீ குளிச்சேன்.
இன்னில இருந்து உனக்கு என் என் சம்பளத்தை வாங்கி உன் சம்பளம் தரேன், தினமும் என் நடந்து வந்துரு.
சரி
வேற யாரும் பொம்பளையை கட்டி பிடிக்க விட மாட்டேன்றாங்க. நீ ஒரு மகராஜி, இது நல்ல மகராஜி.
ஐயோ
என்னடா அது பனையில ஏறி கொங்க கட்டில கொண்ட கட்டில முங்கோட்டுற மாதிரி ஆயிட்ட.
கட்டி பிடிக்க மாட்டாங்களா?
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார். பெரிய பெரிய கவுன்சிலர் நிற்கிற மாதிரி தான் அவர்.
இந்த பகுதியில இவர் எம்எல்ஏவா நிக்கிறார்.
நன்றி சொல்லு.
நன்றி சொல்லுங்க.
என்ன அதுக்கு?
நீ தானே நன்றி சொல்லணும்.
எதுக்கு
பதவியில நிக்கிறீல. ஆ, யாரு முதலமைச்சர் அவரா?
நிக்கவே மாட்டேன், நிக்கவே மாட்டேன்னு எங்கிட்ட.
நிக்காது உனக்கு. நீ இதை பூக்கப்பட்டு குத்து நிற்கும்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தர்களுக்கும்.
ஏய் ஊரை சொல்லு.
என்னடா ஊர் இங்க இருக்க வந்திருக்கிற பூரா ஊர் தெரியாதா?
ஏய் நீ சொல்லு, நீ சொல்லு,
என்னடா ஏன் மானாமதுரையில் நாடகம் இருக்குது, இங்க இந்த ஊருக்காரங்க துண்டு போட்டிருக்காங்க.
ஊர் பேரை சொல்லுப்பா.
ஏன் ஊர் பேர் சொல்ல, ஊர் பேர் ஊரா உங்களுக்கு தெரியுமா தெரியாதாப்பா? அப்புறம் இருந்தா தெரியும்ன்றா.
தெரியாது, தெரியாது சொல்றா, தெரியாது.
தெரியாம எதுக்கு நாடகம் பார்க்க வந்தீங்க? கிளம்பி போங்க. ஊர் பேரே தெரியாம இங்க எதுக்கு நாடகம் பார்க்க வந்தீங்க?
கொம்புக்கார நேந்தல் சொல்லு, சொல்லு.
இவர் சொல்லுங்க கொம்பு குந்தல்.
ஓ, என்னையா கொம்பா குத்தான்னுக்கிட்டு கிடக்குற?
உன்னைய பார்த்தோம்னா ரெண்டு எழுத்து சுருங்கிருச்சு.
நல்லா பேர் சொல்.
கொம்புக்காரனந்தல் கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை தேடி தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசி சென்று கொண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தம்பி வேளாண்டி மாய மாயாண்டி
ஆ,
காணி காணி காணி.
குமராண்டி தங்கப்பாண்டி தங்கப்பாண்டி பாண்டி மகிழ் மீடியா மானூர்.
ஏய் தங்கபாண்டி, பாண்டி மகிழ் மீடியம் மானூர் மசுரா மகிழ்
ஏன் எங்களுக்கு என்ன தெரியாதா? ஆ தெரியும்டா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி ஆக மொத்தம் ஒத்த ரூபா அன்னை மார்களா ஆள் இருந்தா வர சொல்லுங்க. பழைய பாடம். ஏ நீ மானாமல்ல காசு இரநூறுவா தரேன் போயிரு மரியாதையா.
ஐயோ, என்னங்க என்ன நீங்களும்
எதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க மயிர் மழை.
ஏ நீ ஏன்டா போறான் போற? ஒண்ணு நீ அடியிலாட்டி என்ன அடிச்சு விட்றா.
இல்ல நீ செய்ய, இல்ல நான் செய்ய, ரெண்டு பேரும் ஒரு ஆள் செய்யணும்.
அதாடா. ஐயோ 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 அலமே அலி டக்கட டக்கட டக்கட.
ஐயோ அலமேலு ஆவின் பசும்பாலு
பாடி உள்ள ராசாத்தி மச்சருக்கே ரோசாப்பூ.
அவன்கிட்ட போகும்போது மெதுவா போத்தா, அவன் முடியாதவன்.
இவர் தகத்து தள்ளி எழுபது பரிசு வாங்கி வீட்டில் வச்சிருக்காரு மயிர்.
அந்த ஆளு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காரா?
மொட்டை நாக்கு முட்டையா?
ஐயோ
வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா
தேதி என்னக்கா நீ தித்தாக என் பரிச்ச சொல்லக்கா ஆச்சக்கா.
எவனாவது ஒருத்தன் மண்ணெண்ணை கொண்டு வீச மாட்டீங்களா? ஓ எனக்கு
காத்துல காத்தடிச்ச அலைமோ
அலமோத கௌசல்யா
ஆத்துல காத்தடிச்சா அலை,
அலமோதும் கெண்ட விளையாடும்
ஆத்துல காத்தடிச்சா அலையோடும் கண்ட விளையாடும்.
கெஞ்ச வேலை யாரும்.
ஏ போடி பேப்பு.
என்ன டோல் கட்ட வேலை வைக்கிற?
ஏ ஏலே ஒரு நேரம் கட்டி பிடிக்கலாம், பொழுதன்னைக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கேன் என்ன?
எது எது ஏன் உனக்கு என்ன?
ஏன் அண்ணன் தம்பி ஊரா நாளைக்கு நீர் கசி ஏற்படுச்சுன்னா நாலில் பிரச்சனை தானே.
அது அவன் போய் வீட்டை பார்த்துக்கிடுவாங்க.
போடா. ஏய் இங்க வாமா, எறா மரம் முண்டை
ஏய் லூசு முண்டை, யார் யார் சொல்ற?
எத்தி தாள் சரிச்சு புருவேன் மயிரும்.
அப்படியே எடுத்து விட கொடல.
இருக்க ஆளுவெல்லாம் லேசான ஆளாக வந்து எழுப்பி விட்டேன்னா உங்களை நீக்குற மாதிரி வந்து உட்காந்து
நான் எதையும் பார்ப்பேன்.
அவன் வெளியில கிடக்காம
நான் எதைக்கும் நிற்பேன், இவருக்காக எதையுமே நிற்பேன்.
அவன் நீர் வர்றதுக்கே போட்டு மாத்திரை ஓட்டா தாண்டி இலை இலையா வருது. ஹலோ ப்ரோ, நான் ஒரு ஓடு கொடுக்குறேன்.
போடு போடு போடு. காதா போடு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, எனக்கு ஒண்ணு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு
இந்த குடத்தாங்கனை இறக்கி வைங்க.
ஐயா உரல் நல்ல உரல் தான், குழவி தான் ரொம்ப லூசான குழவியா இருக்கும். கடுக்கு புடுக்கு கடுக்கு
ஏய் யாருக்கு கடுக்க புடுக்கன்னு கிடக்கு?
குழவி ரொம்ப சின்ன குழவியா இருக்கும். கடுக்கு புடுக்குன்னு சுத்தி வருது. ரொம்ப
இது இல்லை சரியா சேரலையோ?
நம்மதான் சுத்தமா நம்மதான் சுத்தமா கிடையாது.
உன் சாவி சரியா விடுறதோ?
அதெல்லாம் நான் சும்மா பேசிக்கிருவேன். நீ வே நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை.
உள்ள ஆப்ரேஷன் என்ன செய்வ?
ஐயா நம்மளுக்கு என்னமே சங்கதி இல்லத்தா. சும்மா எனத்தையே மனசு சாந்தி எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது படிக்கிறது.
அப்படிலாம் சொல்லப்படாது.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி
குத்துராணி குத்துராணி மருதமணி குத்துராண்டி நாக்குல நொய்க்குல
என்ன நக்கிட்டு கிடக்குற மனுஷனாடி?
உன்னை எரிச்ச கொல்லவா இல்லை கொண்டுட்டு எரிக்கவான்னு பிளான் பண்ண. என்ன ஸ்டெப் இது? எச்சிய தொடுற லோக்கு லோக்குன்னு சொல்ற வன்கொடுமை ஆக்குறியா அவங்கள? அவன் என்ன தெரியுமா சொல்றான்? உன் மோட்ரு சுச்சியா செக்ஸ் செக்ஸ்ன்னு சொல்றான்.
ஏய்யா அப்படியா சொன்னேன்?
என்ன தெரியுது உனக்கு?
ஏன் மோட்ரு என்ன சொன்ன?
இல்ல பணத்தை எச்சிய தொட்டு பணத்தை பணத்தை என்ற
என்ன சொன்னாய்? ஓ அப்படியா? தொட்டி தட்டி வச்சா தான் அங்கே ஒரு செல்ஃப் எடுக்கும்னு. ஓ அப்படியா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதம்.
சங்கு நல்லா குத்துராண்டி.
இன்னும் எனக்கு ஆசையே
தம்பி, இன்னைக்கு சுத்தமா சம்பளம் கிடையாது, வண்டியில இடம் கிடையாது, குறுக்க விழுந்து சீமக்கல்ல விழுந்து போயிரு. எனி டைமும் என்னை வச்சுக்கிட்டே நங்கு நங்கு செய்யற ப்ரோ.
பணத்தை வாங்கி வாங்கி இடத கொண்டான்.
காசு வேணுமா?
ஏன் காசெல்லாம் வேணாம், போதும்டா.
இது இது
இதுக்கு மேல மனுஷன் மனுஷனே அலையிறதே அதுக்காச்சும் அலையிறேன்.
ஆ ஆ ஆ குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
லாயா லோ லோ லோ.
ஆ ஆ தா தா தா.
இந்த கொடுமையை எங்கனையாவது கண்டம்மா? ஏன்னா பொறி உருண்டி எறும்பு தூக்கணும் மாதிரி. ப்ரோ அதான் ஏதா அம்மா நீ வாங்கம்மா, தொக்க எடுக்கிறது எப்படி? என்ன என்ன விட்டாலும் ரசி பண்ணீங்கன்னா லேசாக தொப்புல ஏற்றி விட்டு ஒரு ரத்துத்தேன் அவனை மொத்தனாக்க அப்படி பயப்பட முடியாது.
நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்,
பயப்படாம அவனை போட்டு என்ன பண்ணி அடிச்சுக்கிருக்க பயப்பட மாட்ட முடியா?
பயப்பட மாட்டேன்னு சொன்னேன். ஆமாங்க.
அது சுத்து மாதிரி.
யா வாயா அந்த சொத்த
கௌசல்யா சுப்பிரபாதம் கொண்டையே எத்தனண்டி.
என் கொண்டையா பாரு.
தாத்தா
வாமா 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 அல்ல என்ன போமா.
வாமா வாமா வாமா.
கௌசல்யா என் அருகில் வா.
வந்துட்டேன்.
ஏன் பண்ண அருகில் வர மாட்டேன்னு சொல்லுது? போ சும்மா போ.
அதானே நீ எதுக்கு வர்ற சக்கு சங்குன்னு
நான் ஒண்ணும் தேவை மாட்டேன். நான் பக்கத்துல பாத்து ஆள் பாத்துக்கிறேன். போ போ.
ஆளு பாக்குறீங்களா?
இப்ப தெரியுதா உனக்கான கணவன் நான் தான்.
இல்ல ஆள்.
ஜாதகத்தில் இருக்கு.
ஆமா ஆமா, கணவன் அவர்தான்.
அவர் தான் ஜாதகத்துல அந்த புக்கை எடுத்து ஏட்டு எடுத்து பார்த்தாரு. கௌசல்யா தான் வைக்கணும், கௌசல்யா தான் செய்யணும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்பா அப்பா
இவ திருந்த மாட்டான். ஆவுன்னா என்னமோ தண்ணி இறைக்கிற மாதிரி கவட்டை பொழந்துக்கிட்டே வர்றான். வாமா
போமா.
My lover, நீ இல்லைன்னா நான் அக்கடி சட்டிலாம் வளர்ப்பேன்.
அக்கன் சட்டில் நான் குச்சியா கிடப்பேன். அந்த அக்கன் சட்டை குச்சி இருந்தா தானே
தலை ஓட்ட பல்லுக்கு அதுக்கு அந்த எச்சி கெட்டி கெட்டியாக வருதாப்பா.
அடி எச்சி புளுத்து புளுத்து புளுத்துன்னு அடிக்கா.
புளிச்சவை என் அருகில்
அரியல் போ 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 போ.
ஐயா அட கோட்டை பட்டிக்குள்ள நண்டா விட்ட மாதிரி ஒரு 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 கிடக்குறா. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
லவ் பண்றீங்களா? நம்பர் ரெண்டும் தான்.
ஆமாங்க.
மானாமருத ஆத்துக்குள்ள வந்து நீ குப்பரப்படு.
மணல் பூரா போயிரும். மணல் வண்டி அள்ளிட்டு போயிடுவாங்கடா. மணல் வண்டி வண்டியா அள்ளிட்டு போயிடுவாங்கடா. வண்டி வண்டி அள்ளிட்டு போயிடுவாங்கடா. ஐயா காவல்துறை பிடிச்சிட்டு போயிடுவாங்கடா. காவல்துறை பிடிச்சிட்டு போயிடுவாங்கடா.
போடா
அப்பத்தாவா? அப்பத்தா கிடையாது.
வெங்காயம்
ஆண்டி ஆண்டி சொல்றான் அவன், ஏன் சொல்றான்?
ஏய் ஆண்டியை கரெக்ட் பண்ண பாக்குறீங்களா? நாடு
ஏ ஆண்டியத்தே அங்கிள் இது பண்ணிட்டாரே.
நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு கிடக்கேன்.
வா.
ஆ.
உலகத்துல எத்தனை பேர் காதல் செஞ்சு வச்சிருக்கலாம், அந்த காதலை பூரா நான் அடியோடு நிறுத்துவேன்.
ஆமா,
உனக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய காதல் பைபாஸ்ல நம்ம நடுவுல படுக்கணும்.
பைபாஸ்ல நடுவுட ஓடு வண்டி பொருள் டயர்ல ஏத்திட்டு போச்சோம்.
நடுவுல பார்த்தா
வேகத்தடையா நீங்க என்ன நடுவுல?
நீங்க வந்து
ஓ
காலம் புள்ள நான் உன்னை என்ன செய்ய போறேன்?
எண்ணம் செய்ய முடியாது தம்பி. காலம் பூரா எண்ணம் செய்ய முடியாதுன்னா படுத்துச்சுன்னா அப்படி லேத கூட புரட்ட முடியாது. தயவு செய்து அந்த ஆசை.
ஆமா, நீங்க முப்பது தடவை இப்படி தூக்கிக்கிட்டுல இது பண்ணுவிய.
ஏய் நான் காலில் கும்பிட்டு விழுவேன்.
உன் பேர் என்னடா?
என் பேர் என் பேர் காட்டுராணி.
அப்படியா?
ஆ என் பேர் குத்துராசா.
நான் புடியப்பேன்.
ஐயா ஐயா என்னங்க இப்படி சொல்றாரு?
அவன் பேர் அமுக்கு ராசா. அவன் காமிக்கிற ராஜா. அமுக்கு ராஜா இங்க வந்து அமுக்கி விட்டு போ ராஜா.
அமுக்கு ராசாவா?
என்னங்க?
I love you.
I too love you.
எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்? நம்ம காதலை பண்ணும்போது முக்காவாசி கூட்டம் இருந்தா என்னை என்னன்னு கேள். இல்லை, அப்படி நீ சொல்லக்கூடாது. இது பழகி போச்சு எனக்கு. எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பால, என் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால கண்ணுல பால்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஒத்து கூலி முத்தெடுத்து எத்து வச்சு பல்வரச பார்த்தா ஒண்ணு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது ஓ விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடேறும் மெதுவாகத்தான். இப்போ கூட்டம் போகும் பொதுவாகத்தான். என் கண்ணுல பால் கண்ணம்மா ஏ கண்ணம்மா என் நெஞ்சில பாலவார்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.